ஸ்திரம் வீட்டு ரகசியத்தை சொல்லுங்க ஐயா.
ஸ்திரலக்கணக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதான் சில ஸ்திரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் அதில் லக்கணம் இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்வது தொண்ணூறு சதவீதங்கள் ரிஷபம் ஸ்திரவீடு, சிம்மம் ஸ்திரவீடு, விருச்சகம் ஸ்திரவீடு, கும்பம் ஸ்திரவீடு. அப்ப அந்த ஸ்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும். ஏன்னா ஒரு ஸ்திரலக்கணங்களில் பிறந்த ஒருவருக்கு குரு அல்லது புதன் ஆட்சி உச்சம் பெற்றாலும் இருவர் சேர்க்கை பெற்றாலும், இதே லக்கணத்துல பிறந்துட்டேன், எனக்கு சனியோட சேர்ந்துருச்சு புதன் அல்லது குருவோட சேர்ந்துருச்சு, இந்த சனிவான் ஒரு பாவ குருத்தோட சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்திரத்துல கிரகம் இருக்கிறவங்க லக்கணம் விழுகிறவங்க ஒரு விஷயத்தை போராடி அடையணும்.
பாவகிரகத்தோட சேர்ந்துருச்சு.
இவங்களுக்கு எப்பெல்லாம் புகழ் வருது அந்தஸ்து வருதோ அப்பெல்லாம் கவனமா இருக்கும்.
ஸ்திரத்துல சூரியன் இருந்தால்,
அரசாங்க அரசியல்லையோ ஒரு பொருளாதாரத்திலையோ இதுல இவங்க உடனே கிடைச்சிருச்சுன்னா இது நிலைக்காது.
ஸ்திரத்துல சந்திரன் இருந்துச்சுன்னு நினைச்சு,
சந்திரன் இருக்குன்னு வைங்க, இவங்க மீடியா விஷயத்திலையோ பயணம் பண்றதுலையோ ஸ்திர லக்கணம்னாலும் சரி ஸ்திர ராசினாலும் சரி நமக்கு ஒரு புகழ் வரும் பொழுது,
ஸ்திரத்துல புதன் இருந்துச்சுன்னு நினைச்சு, ம் ஸ்திரத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னு நினைச்சு,
இப்ப புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இளைய உடன்பிறப்பு மச்சின்னு அந்த உறவுகளும் இவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்.
ஸ்திரத்துல சனி இருந்தா நினைச்சு, ஏன்னா பாவகிரகம் சனி இருந்துச்சுன்னா ம் நினைச்சு எனக்கு ஸ்திரத்துல வந்து மாந்தி இருக்கு, அது என்ன செய்ய நினைச்சு ஐயா?
சனி பகவான் சனி பகவான் இருக்காருன்னு வைங்க. ம்
சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம். வணக்கம்
ஐயா சரம் வீட்டின் ரகசியங்கள் சொன்னோம், நிறைய பேர் பார்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளே நாற்பத்தோராயிரம் வியூஸ் போயிட்டு. அடுத்து இந்த ஸ்திரம் எப்போ சொல்லுவீங்க, ஸ்திரம் எப்போ சொல்லுவீங்கன்னு கேட்குறாங்க. ஸ்திரம் வீட்டின் ரகசியத்தை சொல்லுங்க ஐயா.
சரி ஐயா, நல்லா பார்த்துக்கோங்க. சரராசி அப்படின்னால இந்த சர வீட்டுக்கான குணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நிறைய பேர் எனக்கு தொலைபேசியிலே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி மெசேஜும் போட்டாங்க, ஃபோன்லேயும் பேசினாங்க. நம்ம பேசக்கூடிய விஷயம் வந்து கேட்குறவங்களுக்கு எளிமையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அவங்க ஒரு புரிதலும் நல்லா இருக்கணும்.
ஆமா, பார்த்தா தெரிஞ்சுக்கணும், ஓ இதெல்லாம் நம்ம ராசியில இருக்க யோகங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஜோதிடம் படிக்கணுங்கிறவங்க, ஜோதிடத்தை கற்றுக்கணுங்கிறவங்க, ஏற்கனவே ஜோதிடம் சம்பந்தமாக ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நம்ம பேசக்கூடிய விஷயம் ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அவங்க அதில் படிப்படியாக கற்றுக்கிடவும் செய்யலாம்.
பொதுமக்களே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க நினைச்சு. அதுவும் நம்ம உறவுகள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
செஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம், அப்போ தான் அவங்களுக்கும் சரி ஒரு பத்து நிமிஷம் அது வீடியோ பார்த்தா ஒரு ரெண்டு பாயிண்ட் கிடச்சது, ஒரு பாயிண்ட் கிடைச்சாலும் யோ நல்லது தானே.
ம் நிச்சயமா நிச்சயமா.
ஆமாம், அதனால் நம்ம என்ன செய்யறோம்னா அதை எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுல தான் நம்ம நோக்கமும். அதுதான் நமக்கு குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நம்ம மற்றவங்க சொல்லி, ரைட்டா?
அதான் அதான்.
இப்போ நல்லா பாருங்க, ஸ்திரம்.
ம்
அப்போ ஸ்திரம்னா என்ன?
சரம்னா என்னென்னு சொன்னோம், அப்போ ஸ்திரம்னா என்ன அப்படின்னு.
ஆமாம், சொல்லுங்க அண்ணாச்சி. ம்.
அதாவது ரிஷபம் ஸ்திர வீடு, சிம்மம் ஸ்திர வீடு, விருச்சகம் ஸ்திர வீடு, கும்பம் ஸ்திர வீடு. நல்லா பார்த்துக்கணும். ரிஷபம், சிம்மம், விருச்சகம், இன்னொன்று கும்பம்.
விருச்சிகம், கும்பம். ம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக கவனிக்கலன்னு பார்க்கணும்ல.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
ஆ அப்போ இந்த நாலுமே ஸ்திர வீடுகள்.
ம்.
இந்த வீடு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கணும்.
ம்.
பொதுவாக ஏதாவது ஒன்றுலையாவது இருக்கணும்.
ம். ம்.
அது லக்கணம் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் ஏதோ ஒரு கிரகம். அப்போ ஒரு ஆள் என்ன கேட்கும்னா, நீசமாகி இருந்தால் பரவாயில்லையா, வக்கரமானா பரவாயில்லையா, எதுனாலும் சரி,
இல்லை, அதைத்தான் கீழே கேட்கறதும். இது நீச்சமாயிருச்சு என்ன சொல்ல போறீங்க, வக்கரமாயிருச்சு என்ன சொல்ல போறீங்க, ம்.
என்ன சொல்ல போறீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க.
மறைஞ்சிருச்சு, மறைவு ஸ்தானத்துல இருக்கு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ அதை பற்றியே பேச்சு கிடையாது.
ம்.
இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிளானட், அது எப்படி இருந்தாலும் சரி, ரொம்ப நல்லது.
ஒன்றுக்கு மேற்பட்ட பிளான் இருந்தால் நல்லதுதான் அண்ணாச்சி.
ஏதாவது ஒன்று இருந்தால் நல்லதுங்க, ரெண்டு இருந்தால், மூணு இருந்தால், ஒரு பிளானட் இருந்தாலே நல்லதுங்கிறேன்.
ம். ஆ. ம்.
அப்போ எல்லா ஜாதத்துலையும் இருக்கும் இல்லைம்போ, ஆனால் பெரும்பாலும் இருக்கும்.
ஆமா ஆமா. ம்.
சில இடங்கள்ல வந்து ஸ்திரத்திலேயே கிரகம் இல்லைன்னு வந்துடும், ரொம்ப கம்மி தான்.
ம்.
அப்போ அந்த ஸ்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு நல்லது ஒரு அமைஞ்சு எந்த ஒரு நன்மை நடந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும்னு நினைப்போமா, ரொம்ப நாளைக்கு நம்ம கையில் இருக்குன்னு நினைப்போமா?
இல்லை, நீண்ட நாள்.
அப்போ ஸ்திரமாக இருக்கணும்ல.
ம்.
எனக்கு ஒரு ஸ்திரமான ஒரு பிடிப்பு இல்லை, ஒரே கொள்கையாக இருக்கேன், நான் என் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன், எனக்கு கிடைச்ச இந்த அதிர்ஷ்டம் எனக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும், இப்படி தானே சொல்கிறது.
ம். நிச்சயமா.
அதனால் ஸ்திர வீட்டில் கிரகம் இருக்கணும்.
ம்.
இது பொதுவாக ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ரொம்ப சிந்திக்கணும். எல்லா ஸ்திர வீட்டுக்குமே அஞ்சு கூடையவனை போட்டு போட்டுக்கிட்டே வாங்க,
ம்.
ரெண்டு பிளானட்டு தான் வரும். குருவும் புதன் தான் வருவார்.
ம்.
நீங்கள் ரிஷபத்துக்கு அஞ்சு கூடியவன் யார்?
புதன்,
சரி. சிம்மத்துக்கு அஞ்சு கூடியவன் யார்?
குரு, தனுசு.
குரு.
ம்.
விருட்சத்துக்கு அஞ்சு கூடியவன் யார்? குரு.
குரு, மீனம்,
கும்பத்துக்கு அஞ்சு கூடியவன் யார்?
புதன், ஆ மிதுனம்.
புதன். இந்த புதனும் குரு தான் அந்த நாலு வீட்டுக்கு பொறுப்பாவார். பூர்வ புண்ணிய வருவார்.
ஓ, சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இப்போ நீங்கள் சரத்துக்கு போடுங்க, நாலு பேர் வந்துடும்.
ம்.
அதே மாதிரி உபயத்துக்கு போட்டாலும் நாலு பேர், நாலு நாலு விதமாக வரும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்திரலக்கணங்களில் பிறந்த ஒருவருக்கு குரு அல்லது புதன் ஆட்சி உச்சம் பெற்றாலும், இருவர் சேர்க்கை பெற்றாலும், அல்லது ரெண்டு பேரில் ஒரு ஆள் நல்ல சொந்த வீட்டில் இருந்துட்டு அதான் பலம் ஆட்சி உச்சம்ங்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகர் வந்து புகழும் செல்வமும் அவரை தேடி வரும்.
ம். ம். பார்த்தாலும் ம்.
ம் புகழும் செல்வமும் அவரை தேடி வரும்.
அவரை தேடி வரும். ம்.
சோதனைகளை கடந்து மேலே வருவார்.
அப்படின்னா அதில் மாற்றமே இருக்காது.
ம்.
என்ன இருக்காது?
மாற்றமே இருக்காது.
மாற்றம். நான் இந்த லக்கணங்களில் பிறந்தவங்கள மெயினாக பார்ப்பேன். ஐயா என்ன குரு எங்கே இருக்கார், புதன் எங்கே இருக்கார்? குரு நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்கார். குரு புதன் பார்வை சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மேலே வருவீங்க, இழந்ததை மீட்டுவீங்கன்னா அதில் மாற்றமே இருக்காது.
ம்.
இது பலமாயிட்டாலே டாப்பில் தூக்கி விட்டுரும்.
ம்.
சரி, இதே லக்கணத்தில் பிறந்துட்டேன், எனக்கு சனியோடு சேர்ந்துருச்சு புதன், அல்லது குருவோடு சேர்ந்துருச்சு சனி, இந்த சனிவான் ஒரு பாவ குருத்தோடு சேர்ந்துருச்சு அப்படின்னா வெளியூர் போயிரு, இடம் மாதிரி போயிரு, இவ்வளோதான்.
பாவகிரகத்தோட சேர்ந்துருச்சு. ம். ம்.
புதன் நீசமாயிருச்சு அல்லது கெட்டு போச்சு, குரு நீசமாயிருச்சு அல்லது கெட்டு போயிடுச்சு. லக்கண ஸ்திரம்
ஆ.
எனக்கு ஸ்திரத்தில் விழுந்திருக்கு, குருவோ புதனோ கெட்டு போச்சு அல்லது பாவிகளோடு சேர்ந்து வச்சா முன்னேற்றம் உண்டு, வெளியூர் போயிருங்க, உறவுகளை பிரிந்து வெளியூரில் முன்னேற்றம்,
ம். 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 ம்.
இவ்வளோதான்.
ம்.
அப்படின்னா அதில் மாறவே செய்யாது.
நிச்சயமா நிச்சயம்.
சரியா?
ம்.
இந்த ஸ்திரத்துக்கு பாக்கியம்னு சொல்லக்கூடியது பாதகமாக அமையும்.
ம். பாக்கியமே பாதகமா அமையும்.
பாதகமாக இவருக்கு பாக்கியாதிபதி அப்படிங்கிறவரே பாதகாதிபதி.
ம்.
சார் என்ன சார் எல்லாத்துக்கும் ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியாதிபதி இங்கேயே, எனக்கு மட்டும் பாதகம் கீழே,
ம்.
பாக்கியம் குடிக்கவரே பாதகமா? இதை எப்படி எடுக்கணும்னா, இந்த ஸ்திரத்தில் கிரகம் இருக்கிறவங்க, ஸ்திரத்தில் வந்து லக்கணம் விழுகிறவங்க ஒரு விஷயத்தை போராடி அடையணும்.
ம்.
ஸ்திர லக்கணம் எனக்கு குயிக்காக கிடைச்சா அது பாதகம்.
ஓ! புரிஞ்சிருச்சு.
நான் சீக்கிரமாக எனக்கு ப்ரொமோஷன் வந்துருச்சுங்க, எனக்கு சீக்கிரம், அதுதான் நமக்கு பாதகம்.
ஆ, டீ ப்ரமோட்டை எப்பயாவது ஆக்கி விட்டுரும் உங்களை. ம்.
எனக்கு போராடி ஒரு விஷயத்தை அடையிறது ஸ்திரலக்கணக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
ம்.
சார் நான் கஷ்டப்பட்டு உயர வந்தேன், நான் பாதி வாழ்க்கை விரயம், நான் ஐம்பது வயசுக்கு மேலே தான் உயர்ந்தேன், நான் பார்க்காத கஷ்டம் இல்லை அப்படின்னு வர்றவங்களுக்கு ஸ்திரம் வந்து ரொம்ப டாப்.
பார்க்காத கஷ்டம் இல்லை. ம். ம்.
இவங்களுக்கு எப்பெல்லாம் புகழ் வருது, அந்தஸ்து வருதோ அப்பெல்லாம் கவனமாக இருக்கணும்.
ம்.
யாரு?
இந்த ஸ்திரம் ஸ்திரம் லக்னமும் அப்படித்தான், ஸ்திரத்தில் கிரகம் இருக்கவங்களும் அப்படித்தான்.
ஸ்திரத்துக்கு சிரத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தும் போது,
ஆ ஆ ஆ ம்.
சிரத்தில் லக்கணமாக இருக்கிறவங்க பொதுவாக பாருங்க, நான் போராடி என்ன சாமி ரொம்ப கஷ்டப்பட்டு, ஒரு நபர் சொல்கிறாரு நான் அறுபது வயசுக்கு மேலே வளர்ந்தேங்க, ஒரு நபர் நான் நாற்பத்தஞ்சுக்கு மேலே வளர்ந்தேங்க, ஒரு நபர் நான் அறுபது வயசுக்கு மேலே தான் அறுபத்தஞ்சாயிருச்சுங்கிறார்.
ம்.
பின்னாடி யோகத்தை எப்படியும் கொடுத்துரும்.
ம்.
படிப்படியாக வளர்றவங்களுக்கு ஸ்திரம் சூப்பர்.
ம்.
பட்டார்னு உயர போகும்போது ஸ்திரம் கவனமாக இருக்கும்.
ம். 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 புரியுது.
இவங்களுக்கு போராடி ஒரு நான் வாழ்க்கையில் ஒரு தடவை கீழே போயிட்டேன், அதுக்கப்புறம் மேலே வந்தேன் அப்படின்னாலும் இங்கே ஸ்திரம்.
ம். ம். ம்.
எப்படி பத்தியில சாமி, நான் வாழ்க்கையில் நல்லா இருந்து கீழே போயிட்டேன் சார், இப்போ ஸ்திரத்தில் ஒரு ஆளுக்கு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சூப்பர் சூப்பர். ம். ம்.
அடுத்து எத்தனை கேட்பீங்க?
அதைத்தான் கேட்பேன்.
ம் ஏன்னா நீங்கள் அதுக்கு தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, நீங்க முடிச்சிட்டீங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
முடிச்சிட்டீங்கன்னா நேரா அங்க போயிருவேன் டாபிக்கு.
ஆ கீழே கேட்குறாங்களே இல்லையோ, மக்களுக்கு சாய்சிந்தில் தான் கேட்டுருவார்.
அதுல வேற நான் ரெண்டு மூணு விட்டுறேன்னு கேள்வி கேட்க மறந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அவங்க ஞாபகப்படுத்துறது நமக்கு தெரியும்.
அதனால எழுதி வச்சு வந்துட்டேன். ம். நிச்சயமா அண்ணாச்சி. ஸ்திரத்துல சூரியன் இருந்தால்.
இப்போ சூரியன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்க அரசியல்லையோ ஒரு பொருளாதாரத்திலேயோ ஒரு ப்ரொமோஷனில் சூரியன்னா அடுத்த லெவல், நான் அடுத்த ப்ரொமோஷன் வளர்ச்சி, இதில் இவங்க உடனே கிடைச்சிருச்சுன்னா இது நிலைக்காது, அது பாதகமாயிரும்.
ம். ம். ம்.
போராடி அடைஞ்சேன் சார், எனக்கு ஒரு நான் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு வர போராடுறேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷன்.
என் கூட இருக்கவங்க எல்லாம் ப்ரொமோஷன் வாங்கிறாங்க, எனக்கு மட்டும் ப்ரொமோஷன் வரல அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா கிஃப்ட் அவங்களுக்கு.
ஆ ஆமாம், என் கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா வந்துட்டாங்க சார், நான் மட்டும் இன்னும் ஒரு குரோத் இல்லை சார்னா ஒரு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இல்லை சார் நான் போன உடனே எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தா அந்த ப்ரொமோஷன் தான் எனக்கு பிரச்சனை சார்.
ம்.
எனக்கு ஒரு பொறுப்பு கிடைச்சி நான் பாட்டுக்கு பார்த்தேன், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு அதில் நிறைய கேள்வி வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு அதிலிருந்து நோட்டீஸ் வந்துக்கிட்டு இருக்குமா அரசாங்கத்திலையும் அரசியல்லையும். நான் சொல்லுவது புரியுதா?
புரியுது, புரியுது.
ப்ரொமோஷனுங்கிற விஷயத்தில் நீங்கள் யாருக்கு வந்து சூரியன் வந்து எங்கள் வைகாசி அது சரத்தில் ரிஷபம், அப்புறம் ஆவணி மாதமான சிம்மத்தில், கார்த்திகை மாதமான விருட்சத்தில், கும்பத்தில் இருக்கும்போதெல்லாம் ஒரு உயர்நிலைங்கிறது போராடி கிடைச்சா அது நிலையாக இருக்கும்.
இருக்கோ ம். ஸ்திரத்துல ம். ம். சிம்மம், ம். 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 ம்.
இல்லை படிப்படியாக நான் முன்னேறேன் சார், என் வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது சார், நான் என்றைக்கும் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
குயிக்காக போகிறதுக்கு ஆகாது.
ம்.
பொறுமையாக இருந்தால் ஸ்திரராசி உலகத்தில் சாதிக்கும்.
ம். ம்.
பொறுமையாக போகக்கூடிய ஒரு இடம்னா அது ஸ்திர ராசி தான்.
ஸ்திரத்துல சூரியன் இருக்கவங்க கொஞ்சம் பொறுத்து இருந்தாங்கன்னா நல்ல பதவி, நல்ல விஷயங்கள் இருக்கும்.
ம் பேர் புகழோட இருப்பாங்க, பேர் புகழோட இருப்பாங்க.
ம். அருமைங்க, சூப்பர்.
இப்போ சிரத்தில் சூரியன் இருக்கவங்களுக்கு எங்க அப்பா வந்து படிப்படியாக உயர வந்தாரா, கரெக்ட். இல்லை சார் அவர் மலமலன்னு வந்தாருன்னா கடைசியில் டவுன் பண்ணி விடும்
ம். நல்லா சம்பாரிச்சாரு, கடைசியில் விழுந்துட்டாரு
அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் ஸ்திரத்தில் கிரகம் இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் ஸ்திரமாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சாலும் நிற்கும்ல
ம். ம். நிற்கும் நிற்கும் நிற்கும். ம்.
சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் நான் ஒரு லெவலுக்கு வந்தேன், கடைசி காலம் தான் எனக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் என் பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ நான் கொடுத்துட்டு போகிறேன்.
ம். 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 தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகிறோம்.
அதுக்கு ஸ்திரம்.
ம். சூப்பர் சூப்பர். ஸ்திரத்தில் சந்திரன் இருந்துச்சுன்னு நினச்சி.
சந்திரன் இருக்குன்னு வைங்க, இவங்க மீடியா விஷயத்திலையோ பயணம் பண்ணுறதுலையோ கல்விங்கிற விஷயத்திலையோ அவசரப்படக்கூடாது.
ஓ.
அவசரம் இவங்களை வீழ்ச்சியை கொடுத்துரும்.
ம்.
என்ன கொடுத்துரும்?
வீழ்ச்சியை கொடுத்துரும்.
ஆமாம், சந்திரன் வந்து குயிக் பிளானட்டு, கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அவசரப்பட்டு நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இருக்கும் ஸ்திரத்தில் சந்திரன்.
ம்.
ஆனால் இவங்க பொறுமையாக இருந்து கொஞ்சம் நிதானமாக இருந்தால் நல்ல வளர்ச்சி இருக்கும்.
இந்த ஸ்திரத்தில் சந்திரன் உள்ளவங்க, ரிஷபச்சந்திரன் நல்லா கேட்டுக்க, சிம்மச்சந்திரன், விருச்சிக சந்திரன், கும்பச்சந்திரன், பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சிம்மச்சந்திரன், ஆ விருச்சிகம், ம் ம் ம்
இவங்க ஆரம்ப வாழ்க்கையில் இவங்க பல கதைகளை சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுடைய ஐம்பது வயசு வாழ்க்கை பாருங்க பிரமாதமாக இருக்கும்.
ம் ம்
ஐம்பதுக்கு மேலே இவங்களுக்கு பெரும்பாலும் நல்லா கொண்டு வந்துடும்.
சூப்பர்.
ஆனால் ஆரம்பத்தில் அதை அடையிறதுக்கு, அந்த பாக்கியத்தை அடையிறதுக்கு படாத பாடு படுவாங்க.
சரி. ம்
தந்தையோடு இல்லை, என் தந்தை கஷ்டப்பட்டார், நான் தந்தையை பிரிஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க எழுபது பர்சன்ட் இருக்காங்க.
ம்
முப்பது பர்சன்ட் வேணால் சேர்ந்துருப்பாங்க.
ம் சேர்ந்து இருந்தாலும் கொஞ்சம் பாதகமாக தான் இருக்கு அண்ணாச்சி.
ஏதாவது இருக்குதாச்சு.
ஆ
அவங்க கேட்பாங்க, என்னால் எங்கள் தந்தைக்கு பாதிப்பா அப்படின்னு கூட கேட்பாங்க.
ம்
ஆனால் அந்த அரசாங்கம், அந்த அரசியல், அதுக்கப்புறம் மேலதிகாரி, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம் சந்திரன் இருக்கவங்க.
ம் நமக்கு மேலே உள்ளவங்களை நம்ம பயிச்சுக்கிடாமலே போகணும்.
ம் ம்
தனக்கு மேலே உள்ளவங்களை அந்த புகழ் பதவி வரும் பொழுது, ஸ்திர லக்கணம்னாலும் சரி, ஸ்திர ராசினாலும் சரி, நமக்கு ஒரு புகழ் வரும் பொழுது ரொம்ப பக்குவத்தை கைப்பிடிக்கணும், ரொம்ப பொறுமையை கைப்பிடிக்கணும்.
பகச்சக்கூடாது. ம்
பொறுமையாக இருந்து பெருமையாக வாழக்கூடியது ஸ்திரம்.
அருமை அண்ணாச்சி, அருமை.
அவசரம் மட்டும் இங்கே ஆகாது.
நிச்சயமா. ஸ்திரத்துல புதன் இருந்துச்சுன்னா அண்ணாச்சி.
இப்போ புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு உறவுகளில் மாமன், கல்வி, கூட்டாளி, இந்த விஷயத்துல வந்து இவங்க கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும்.
ம் ம்
நான் சொல்ல புரியுதா? தாமதமாக ஒரு கல்வி படித்தேன்னா இங்கே புதன் இருக்கும்.
ம்
லேட்டாக ஒரு கல்வி படித்தேன் சார், ஒரு தடைப்பட்டு படித்தேன் சார், அல்லது வெளியூர் போய் படித்தேன்னாலும் இதுக்கு நல்லாயிருக்கும்.
இல்லை ஒரு பிரேக் ஆகி கல்வி படிச்சா. ம் ம்
நம்ம அந்த படிக்கிற காலத்தில் வந்து ஒரு சார் நான் நல்ல எஃபோர்ட் போடுறேன், என்னால் முடியலை சார், கவலைப்படாத, பொறுமையாக படி. அவன் பாருங்க, அந்த அன்னுவல் எக்ஸாம் வரும்பொழுது டக்குன்னு அடிச்சு தூக்கி விட்டு,
ம் ம்
சார் நான் ஆரம்பத்தில் கம்மியாக படித்தேன், போக போக நல்லா படித்தேன், எனக்கு மனசுக்கு பிடிச்ச நண்பர்களே இல்லை சார், நான் எதிர்பார்த்த நட்பே இல்லை சார். புதன் அங்கேருந்து அது வரும்.
ம்
ஆனால் ஒரு காலகட்டம் கழிச்சு, ரொம்ப நாள் கழித்து பாருங்கள் சார், எனக்கு இப்போ தான் சார் நல்ல நட்புகள். நான் ஆரம்பத்தில் படித்தேன், அதை பயன்படுத்த முடியல, இப்போ படித்தேன் அதை பயன்படுத்துகிறேன், இப்படி சொல்கிறதெல்லாம் இருக்கும்
ம் இந்த ஸ்திரத்துல புதன் இருக்கப்ப மாமன்கள் வந்து இப்போ பெருசாக அட்டாச்மெண்ட்டே இருக்க மாட்டேங்குது. அது ஏன் அண்ணாச்சி?
சார். பெருசாக அட்டாச்மெண்ட்டுன்னா அதான் சொல்லுவேன், அதுக்கு பாக்கியமே பாதகம்.
ம்
ஒன்று கஷ்டப்படுவார், நல்லா இருந்தால் ஒதுங்கி இருப்பாங்க, இல்லைன்னா கஷ்டப்பட்டு இருப்பார்.
ம் ம்
புரியுதா இல்லையா? எனக்கும் ஸ்திரத்தில் தான் புதன்.
ம்
புரியுதா இல்லையா? ஒன்று நம்ம உறவாக இருக்கக்கூடாது, அல்லது கஷ்டப்படுவோம், ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உறுதி இருக்கும்.
ம் ம்
அப்படி நல்லா இருந்தால் அவங்களும் பாருங்க, ஐயா படாத பாடுபட்டு வந்தாரியா அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும்.
ம் இல்லைன்னா வளர்ச்சியே கம்மியாக தான் இருக்கு அவங்களுக்கு.
எப்படி? ஆமாம், அப்படி நிறைய பேருக்கு இருக்கும்.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு நல்லா இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம்
அதுக்கு வேற கிர கிரக அமைப்புகள் இருக்கும். ஆனால் அவங்க ஒரு டீப் ப்ரொமோட்டை சந்திச்சாங்களான்னு இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம்.
ஆமாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய தரம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
எப்படி இருக்கும்? ஆமாம். தாமதமாக ஒரு கல்வி படிக்கிறது. ஆரம்பத்தில் என் நண்பர் ஒரு ஆள் மருத்துவ சம்மந்தமாக படிச்சிட்டார். இடையில வந்து அவர் கொஞ்ச நாள் டச்சு விட்டு மறுபடியும் இப்போ அந்த மருத்துவ ஃபீல்டுக்கு போயிருக்கார்.
ம்
முதல்ல படித்தது இப்போ யூஸ் பண்ணுறேன், அல்லது தாமதமாக ஒரு கல்வி படித்தேன் அதுதான் என்னை கை கொடுத்துச்சு. இவங்க இந்த கையெழுத்து ரெக்கார்டு இந்த அதில் புதனுடைய காரகத்துவங்களில் பூராமே இவங்க ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸ்திரத்தில் என்ன கிரகம் இருக்கோ அது சம்பந்தமான கேள்வி தான் கொஸ்டினுக்கு ஜாதகருக்கு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி எனக்கு இது ஏன் கிடைக்கல, ஏன் இது லேட் ஆகுது. ஒருத்தர் ஃபாரினுக்கு போகிறாரு, போராடி தான் போயிருக்காரு. அங்கே போன உடனே க்ரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். புதன் இங்கே இருந்தால் ரெண்டு தடவை அப்ளை பண்ணுங்கள், அப்ளிகே ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணுறா ரெண்டு முயற்சி பண்ணுங்கள், இன்டர்வியூ வந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி பண்ணுங்கள், விடாதீங்க.
ம். ம்.
இந்த டாக்குமெண்ட் ரெக்கார்டெலாம் கவனமாக வச்சுக்கோங்க அப்படிம்பேன்.
ஆனால் அவங்க நார்மலாகவே கேர்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க. ஸ்திரத்தில் புதன் இருக்கவங்க ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க.
இல்லை அது ஒரு சார், இப்போ ஒருவர் அனுபவப்பட்டு நல்லா பாருங்க, ஒருவர் வாழ்க்கையில் அனுபவப்பட்டு ஒரு தரமான வாழ்க்கையை அவர் மேற்கொள்கிறாரு.
ம்.
கஷ்டப்பட்டு நாம் டாப்புக்கு வந்தேன்னா அங்கே ஸ்திரலக்கணமாக இருக்கா, அதில் கிரகங்கள் அதிகம் இருக்கான்னு பாருங்க.
நிச்சயமா.
அது அவர் ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்கும்.
நிச்சயமா நச்சு. ஸ்திர
அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி டாப்புக்கு போயிடும்.
சூப்பர் நச்சு. ஸ்திரத்தில் குரு இருந்தால்.
இப்போ சிரத்தில் குரு இருக்கு பாருங்க, குழந்தை வந்து என் கூட இல்லை, எங்கள் பையனுக்கு எப்போ வளர்ச்சி, என் பையனுடைய வளர்ச்சி பத்தாது, எனக்கு ஆண் குழந்தை கிடைக்குமான்னு ஒரு கோஷ்டி கேட்டுட்ருக்கோம். ஒரு கோஷ்டி என் பையன் என் கூடயே இல்லை, என் பையன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறான், எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லை, என் பையன் நல்ல வேலைக்கு போனான் இடையில டக்குன்னு கட்டாயிருச்சு.
ம்.
அவங்க அந்த குழந்தைங்கிற விஷயத்தில் பொருளாதாரத்துலேயும் பாடுபட்டு சேமிப்பாங்க.
ம். ம்.
சார் நான்லாம் பார்த்தீங்கன்னா சார் பாதிக்கு மேலே தான் சார் சரியாவுள்ள வளர்ச்சி அப்படின்னா அங்கே கிரகம் எங்கே இருக்கும்?
ஸ்திரத்தில் இருக்கும்.
இருக்கும்.
ம். குரு அங்கே தான் இருப்பார்.
ஆமாம், போராடி உயரம் வந்தேன் சார்.
ம்.
இந்த குழந்தைன்னு ஒரு கேள்வி மனசில் அழுத்தமாக இருக்கும். ஒரு ஆள்லாம் ரொம்ப லேட்டு சார், ஒரு குழந்தை எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப தாமதமாக வந்துச்சு சார். தாமதமாக கிடைத்தால் அது நிலையாக இருக்கும்.
ம்.
சீக்கிரமாக கிடைச்சதெல்லாம் பிரச்சனையை கொடுத்தே தீரும்.
ம். ம்.
இது சிரத்தில் சிரத்தில் குரு இருக்கவங்களாம் அந்த பொருளாதாரம் குழந்தைங்கிற விஷயத்தில் அவ்வளோ ஒரு கவலை கொடுக்க கூடாது.
ம். ம்.
அதே பிரச்சனைக்குரிய கிரகம் பின் வாழ்க்கையில் செழும்பா வாழ வைக்கும்.
ம். ம்.
ஆனால் ஸ்திரமாக இருக்கும்.
ம்.
சார் ஒரு நேரம் விட்டுட்டேன், இனி விட மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடித்தது, அது எனக்கு கடைசி வரைக்கும் எனக்கு போதும், அடுத்து என் பிள்ளைகளுக்கும் போதும். இந்த ஸ்திரத்தில் கிரகம் இருக்கிறவங்க தன் வாரிசுக்கு சேர்த்து வைக்கிற அளவுக்கு ஆற்றலை கொடுத்துரும்.
சூப்பர்.
ஆனால் ஒரு காலம் அவங்கள படுத்துகிற பாடு இருக்கு பாருங்க. அதான்
நிச்சயமா நிச்சயம். ஸ்திரத்தில் சுக்கிரன் இருந்தால்.
சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோ. சுக்கிரன்னா என்ன? அதுவும் பொருளாதார கிரகம்.
ம்.
அது அத்தைங்கிற உறவை சொல்றது. அதுக்கப்புறம் பொருளாதார கிரகம், இன்பம் மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் ஒரு காலத்தில் இழந்து ஒரு காலத்தில் அடைய வைக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியல, இழந்து அடைய வைக்கும்.
அடைய வைக்கும்.
சார் நான் குடும்பத்தை பிரிஞ்சிருந்தேன், நான் மனசுக்கு பிடிச்சதை கட்ட முடியல, இப்படிங்கிறது பாதகம்.
ம்.
சிலருக்கெல்லாம் பாருங்க, இந்த செவ்வாய் சுக்கிரன் யாராவது ஒருத்தர் ஸ்திரத்தில் இருக்கும்போது பாருங்க லேட் மேரேஜும்பாங்க. சீக்கிரம் கொடுத்துச்சுன்னா அதில் கொஞ்சம் சேர்ந்து இருக்க விடாமல் செஞ்சு விடும்.
ம்.
ம்.
ஒரு ஆள் சேர்ந்துருப்பார், உடல்நல குறைவை கொடுத்துரும்.
ம்.
இவ்வளோதான்.
ஸ்திரத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா என்னாச்சு?
இப்போ இந்த சுக்கிரன் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு ஆளுக்கு வாகனமே அமையாமல் இருக்கும்.
ம்.
ஒரு ஆளுக்கு வாகனம் அமைஞ்சு அதை திருப்தி இல்லாமல் இருக்கும். இந்த சிறச்சுக்கிரன்.
ம்.
ஒரு ஆள் லேட்டாக வண்டி வாங்கினேன் பாரு, ஒரு ஆள் வச்சிருக்கேன் தம்பி, நிப்பாட்ட இடம் இல்லை, எனக்கு வகையான ஆள் கிடைக்கல, பராமரிக்க முடியல அப்படிங்கிறதும் அங்கே உண்டு.
ஸ்திரத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
இப்போ செவ்வாய் ஸ்திரத்தில் இருக்குன்னு வைங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து எனக்கு அமையவே இல்லை சார், ரொம்ப லேட்டாக வாங்கினேன்னு சொல்லுவார், அது நல்லாயிருக்கும். சீக்கிரம் அமைஞ்சால் அதனால் துன்பம் துயரம் கஷ்டம் வந்துடும்.
ம்.
கவனமாக வைக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கையை விட்டு போயிடும், இல்லைன்னா அமைய விடாது.
ம்.
அந்த உறவு, இளைய உடன்பிறப்பு, மச்சின்னு அந்த உறவுகளும் இவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அவனை பற்றி கேட்பாங்க, சார் இந்த மாதிரி கூட பிறந்தவன் இப்படி இருக்கான், அந்த கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். என் மைத்துனர் இப்படி இருக்காரு அப்படிங்கிற கவலை இருக்கும். ஒரு பதவிங்கிற விஷயத்துலையும் அவருக்கு ஒரு பிடிச்சதாக வராது. சார் அஞ்சு வருஷத்தில் வர வேண்டியது ஏழு வருஷத்தில் வந்திருக்கு, ஆனால் அது நல்லது.
ம்.
ஸ்திரத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரக உறவும் அதன் ஆதிபத்தியமும் தாமதமாக வந்தால் நல்லது.
ம்.
லேட்டாக கிடைச்சிச்சு ஸ்டெடியாக இருக்கும்.
அதான் ரொம்ப வாட்டி இதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டீங்க. இப்போ செவ்வான்னு இருந்துச்சுன்னா வீடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும்.
ம்
கொஞ்சம் லேட்டாக வாங்கணும்னு பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வாடகை வீட்டிலே இருந்துக்குங்க. ஏன்னா அப்போ முதல்ல வீடு வாங்குறேன்னு போய் கொடுத்துட்டு அது நிறையெல்லாம் போயிடக்கூடாது இல்லை.
இந்த ரிச ரிசவ செவ்வா, சிம்ம செவ்வா, விருச்சிக செவ்வா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பச்செவ்வா.
ம். ம். கும்பச்செவ்வா. ம்.
அப்புறம் இந்த மன வாழ்க்கைங்கிற விஷயத்துலையும் சில நேரங்களில் ரொம்ப டிஸ்டர்ப் வந்துடும். பிறந்த இடத்து வீடு அனுபவிக்க முடியல சார், கூட பிறந்த சகோதரனால தான் சார் எனக்கு கவலை. சரியா? இந்த செவ்வாங்கிற விஷயத்துல இவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
முதல்ல ஒரு ஜாப் போனேன், தூக்கி போட்டேன் சார், செவ்வாய் நல்ல பதவி. ஆனால் அதுக்கடுத்து ஒன்று கிடச்சிச்சு சார், ஸ்ட்ராங் சார். கொஞ்சம் லேட்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், ஒரு வீடு கட்டினேன், அது நிலையாக இருக்குது சார், அது என் பையனுக்கு கொடுத்துருவேன் சார்.
ம்.
அதாவது பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் பாதகமாக இருப்பதால் தாமதமாக கொடுத்தா அந்த தோஷம் அதில் போயிடும்.
ம்.
சீக்கிரம் கிடைச்சா கவனமாக இருக்கணும்.
நிச்சயம்.
எனக்கு சீக்கிரம் கிடைச்சிருச்சேன்னு இருக்கக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நிச்சயமா. ஸ்திரத்துல சனி இருந்தா ஏன்னா பாவகிரகம் சனி இருந்துச்சுன்னா.
சனி பகவான் சனி பகவான் இருக்காருன்னு வைங்க.
ம்.
சனின்னா எனது தொழில்.
ம்.
முதல்ல ஒரு தொழிலை வச்சு அது நான் எனக்கு ஜெயிக்க முடியல, ரொம்ப நாள் கழித்து கை கொடுத்துச்சு.
நட்டமாயிட்டு இல்லை வேற ஏதாவது ஆயிட்டு.
சரி, எங்கள் அப்பா செஞ்சதை செய்ய முயற்சி பண்ணேன், போச்சு. வாரிசு வேலை வாங்க போனேன், முடியலை. அதில் போராடி வர வைக்கும். எங்கள் சித்தப்பா இருந்தாரா, அவரை பற்றி அந்த உறவுகள் வந்து கசந்து புழிஞ்சிடும்.
ம்.
போராடி இல்லைன்னா அவர் நல்லா இருந்தால் இவரோட டச் இல்லாமல் போயிடும். ஆனால் பிற்காலத்தில் அவருக்கு ஜீவனத்துக்கு குறையே இல்லை.
ம்.
என்னது குறையே கிடையாது, ஜீவனத்துக்கு குறையே கிடையாது.
ஜீவனத்துக்கு குறை இருக்காது. குறை இருக்காது.
நல்ல ஆயுள் பலம், பொருளாதாரம், சாப்பாட்டு குறையில்லை, தர்ம சிந்தனை, அதுக்கெல்லாம் இங்கே குறை வராது.
அவங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்கு அண்ணாச்சி. ம்.
அது அவங்களுக்கு நல்லா மேம்பட்டு விட்டுரும், உயர்வை கொடுத்து விட்டுரும்.
நிச்சயம். நிச்சயமா அண்ணாச்சி. நிச்சயம்.
எப்படி என்ன செஞ்சிடும்?
ஆ. உயர்வு கொடுத்துரும்.
உயர்வை கொடுத்து விட்டுரும்.
ம்.
ஒரு உட்காந்த இடத்துல ஒரு வேலையை செய்யறதுக்கு ஸ்திரம்.
ம்.
ஒரு காலத்தில் நான் சுத்தினேன், இப்போ உட்காந்துட்டேன் அப்படின்னா ஸ்திரம்.
உண்மைதான், உண்மைதான். ம்.
ஒரு காலத்தில் நான் சுற்றிக்கிட்டே வந்தேங்க, இப்போ நான் சிட்டிங் பிளேஸ், அது ஸ்திரம்.
ஸ்திரத்தில் சனி இருக்கவங்க அப்படிதான் இருக்கு. ம் ம்
ஆமாம், சனி அதான் சில ஸ்திரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் அதில் லக்கணம் இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்வது தொண்ணூறு சதவீதங்கள் தன் வாரிசுகளுக்கு பிள்ளைகளுக்கு சேர்க்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும்.
நிச்சயமா.
ஒரு காலகட்டத்தில் அவங்க போராடி வருவாங்க. இந்த ஸ்திரத்தில் கிரகம் உள்ளவங்க, இந்த ஸ்திர லக்கணக்காரங்க பெரும்பாலும் இந்த லக்கணத்தில் பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆரம்ப காலத்தில் இவங்களால் மற்றவங்க வளருவாங்க, இவங்களுடைய லாபம் இவங்க உழைப்பை மற்றவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் பிற்காலத்தில் அவங்க வந்து ஸ்டாண்ட் ஆகும்.
இவங்க பின்னாடி இவங்க உயர்ந்துருவாங்க.
ம் உண்மை அண்ணாச்சி, நூறு சதவீதம் உண்மை.
ஆனால் ஒரு காலகட்டம் வருத்தப்பட வைக்கும்.
நிச்சயமா நூறு சதவீதம் உண்மை அண்ணாச்சி. ஸ்திரத்தில் ராகு இருந்தால்,
ஸ்திரத்தில் ராகு இருக்கு அப்படின்னா, ராகுனா யாரு? தந்தை வழி வர்க்கங்கள் கஷ்டப்பட்டு உயர வந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
எப்படி ரொம்ப போராடி உயர வந்தாங்க.
கஷ்டப்பட்டு உயரம் வந்தார்.
இல்லை சார், எங்கள் தாத்தா டாப்னா கடைசியில் கஷ்டப்பட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சரத்தில் ஸ்திரத்தில் உபயத்தில் மூணுலேயும் கிரகம் இருக்கான்னு என் கண் இருக்கும்.
ம்
எங்கள் குரு எங்களுக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்
இந்த மூணுலேயும் கிரகம் இருக்கான்னு பார்க்கணும், குயிக்காக நடக்கணும், அதுக்கப்புறம் வந்து நிலையாக இருக்கணும் அப்படின்னு.
நிலையா இருக்கணும். ம்
நான் சரம் சிரம் மூணுலேயும் கிரகம் இருக்கா அப்படின்னு நான் உதாரணம் பார்த்துக்கிட்டே வருவேன்.
ம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு அதை பார்த்துருவீங்க.
ம் நீங்கள் என்னோட ஜாதகம் பார்க்கும்போது எத்தனை நாள் இருந்தீங்க நீங்களே சொல்லுங்கள்.
அருமை. இப்பயே இருந்திருக்கேனே, இப்போ பத்து நாள் அங்கே தான் இருந்தோம்.
ஆ வாரீங்க இருக்கிறீங்க, நான் பார்க்குறேன்.
நிச்சயமா அண்ணாச்சி,
சரம் சிரம் உபயம் நிலராசி மண் ராசி எல்லாத்தையுமே டச் பண்ணி தான் ஒரு பலன் எடுப்போம்.
நிச்சயமா.
பார்த்துக்கோங்க.
அருமை அண்ணாச்சி,
அப்படி நம்ம அப்படி பார்க்கும்போது நமக்கு ஐடியா வரும்.
சூப்பர் அண்ணாச்சி.
அப்போ இதை சொல்லுவோமே, இதை கேட்டு பார்ப்போமேனா அது கரெக்டாக வரும்.
அதனால தான் நீங்கள் வந்தோடனே பார்த்தோன்னே சொல்லிடுறீங்களோ, இந்த கேள்விக்கு தான் வந்திருக்கீங்க, இந்த விஷயம் தான் உங்களுக்கு, இதுதான் ரைட் ஓகே, இது இது இப்போ நடக்கும், ரைட் ஓகே, நீங்கள் கும்பிட்ற சாமியை கும்பிட்டுக்கங்க.
ஆ இந்த கேள்வி வந்திருக்கியே, ஆ ஆமாம், அவ்வளோதான்.
ம்
இது மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அவங்கள காப்பாற்றி தீரும்.
நிச்சயமா.
அது அந்த எல்லாருக்கும் யோகம் உண்டு.
ம்
என்னைக்கு ஒருத்தர் அதிகமாக கஷ்டப்படுறாரோ அடுத்தவருக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம்.
நிச்சயமா.
ஒரு பெரிய நன்மை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம்.
ம் ஒவ்வொரு இன்டர்வியூல சொல்லிடுறீங்க.
ஆமாம், ஒரு யோகம் வருவதற்கு முன்னாடி ஒரு கஷ்டம் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்
அதை நீங்கள் நூறு சதவீதம் சொல்லலாம்.
நிச்சயமா
அப்படி வரக்கூடிய யோகம் ஸ்டெடியாக இருக்கும்.
நிச்சயமா. தொடர்ச்சியா ஸ்திரத்தில் கேது இருந்தால்
கேது இருக்குன்னா, கேதுன்னா என்னது? உங்களுக்கு ஞானகாரகன், ஆன்மீகம்ங்கிறது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயம், தாய்வழி வர்க்கங்கள், அது போராடி உயரம் வந்துச்சுன்னு சொல்லணும்.
ஞானகாரகன். ம் ம் ம்
இல்லை நல்லா இருந்து டவுன் ஆச்சுன்னு சொல்லணும், இவ்வளோதான். ஆனால் கேது அங்கே இருக்கும் பொழுது இவனுக்கு வரக்கூடிய ஆன்மீகம் ஸ்திரமாக இருக்கும். எப்படி இருக்கும்?
ஸ்திரமா இருக்கும்.
லேட்டாக வந்தாலும் ஸ்திரமாக இருக்கும். ஞானம் லேட்டாக அமையும், ஆனால் அது கடைசி வரைக்கும் அவரை காப்பாற்றும்.
ம் ம்.
கடைசி வரைக்கும் என்ன செய்யும்?
காப்பாற்றும்.
காப்பாற்றும்.
ம்.
ஸ்திரத்தில் கேது இருக்குது, ரொம்ப சிறப்பு.
அருமை. ம்.
ஆமாம், ஸ்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். அது அவர்களை பக்குவப்படுத்தி பாடம் கொடுத்து ஒரு தரமான ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நான் இது
இவங்க வந்து தேவையில்லாத பெரிய நட்புகள் வரும் பொழுதும் கவனமாக இருக்கணும். சிலருக்கு செகண்ட் மேரேஜ் நிறைய அந்த ஸ்திரத்துக்கு அமையும். அந்த செகண்ட் மேரேஜ் செகண்டு அந்த மாதிரி வரும்பொழுதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்.
நிச்சயமா.
தகுதிக்கு மீறிய ஒரு நட்புகளோடு வரும்பொழுதும் நம்ம கவனமாக இருக்கணும்.
ம்.
இதெல்லாம் நம்ம அந்த ஒன்பதாம் இடமே பாதகம்.
ம்.
ஒன்பதாம் இடமே பாதகம்.
பாதகம். ம்.
அனுபவப்பட்டு உயர வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாடத்தை சொல்வது ஸ்திரம்.
சூப்பர் அண்ணாச்சி.
ஸ்திரத்தில் கிரகம் இருப்பவர் பிற்காலத்தில் செழும்பாக இருப்பார்.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஸ்திரத்தில் லக்கணம் அமர்ந்து விட்டால் குரு அல்லது புதன், நான் முதலே சொல்லிட்டேன், அதில் எது ஒன்று ஸ்ட்ராங்கானாலும் டாப்புக்கு போயிடுவார்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட கேட்டது இருந்தாலும் இந்த கேள்வி கேட்டுறேன், கீழே நம்ம உறவுகள் கேட்டக்கூடாது. அண்ணாச்சி, எனக்கு ஸ்திரத்தில் வந்து மாந்தி இருக்கு, அது என்ன செய்ய அண்ணாச்சி?
ம் மாந்திங்கிறது என்னென்ன சார், மருத்துவம் படிக்கிறத சொல்லும், மரணங்களை சொல்லும்.
ம்.
அது ஒரு பெரிய பலன் தான் சொல்லுவாங்க.
ஆ.
அதெல்லாம் அதுக்கிட்ட பயப்பட வேண்டாம்.
நிச்சயமா.
நான் பெரும்பாலும் மாந்தியை எடுத்துக்கிறது இல்லை, அதனால.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல அண்ணாச்சி.